அது டேய் மணியம்பிள்ளை அப்படின்னா 3 வருஷமா 3 வருஷமா கேட்காத வார்த்தை, ஏய் மணியம்பிள்ளை அப்படின்னு. அப்போ இந்த ராதாகிருஷ்ணன் எனக்கு தெரிஞ்சது. வேற என்ன சாக்கு சாக்கந்தான் அந்த ஆளை விളിக்கிறது. அதுக்கு ஒரு பேர் இருக்குது, ஞாபகம் வரல.
ம் ம் ம்.
அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் கேரளா போலீஸ் முடிஞ்சு வச்சு.
சரி, அத்தனை சொத்து உங்கள் பேரில் தான் வச்சுருந்தீங்களாங்க? அத்தனையும் சீஸ் பண்ணிடுச்ச போலீஸு. எத்தனை கோடி இருக்கும் அப்போ? 88 லட்சமா?
83 88.
88. எல்லாமே நிலமா இருந்ததா எப்படி வச்சது?
நிலம் இருந்தது.
ம்
ஜவுளி கடைக்கு வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸில் இருந்தாங்க.
ம்
ஜென்ரல் ஸ்டோரு, ப்ரொஃபஷனல் ஸ்டோரு, மற்ற டீ கடை, அதில் பொருள்கள் ஏலம் போட்டு.
ம். அதெல்லாம் நான் ஏலம் போட்டு சொத்து எடுத்துருச்சு. ஓஹோ, எடுத்து அதை நீங்கள் திருப்பி கேட்குற கோர்ட்டில் கேஸ் போட்டீங்க, அது என்னாச்சு?
அது പിന്നെ கேரளாவில் வந்து சீஃப் ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலிருந்து செஷன் கோர்ட்டு 3, ஹைகோர்ட்டு പിന്നെ சிங்கிள் பெஞ்சு 1, டிவிஷன் பெஞ்சில் கடைசியில் KT Thomas, K Usha division bench. அங்கே பெண்டிங்கில் இருக்கும்போது இந்த கேடி தாமஸ் என்ன நேரிட்டு பழக்கம் இருக்குது.
ம்
காரணம், நான் செக்ரட்டரியேட் நடையில் சத்தியாகிரகம் இருக்கிறதுக்காக பெர்மிஷன் வாங்கியிருக்கேன். ஜில்லா கோர்ட்டிலேருந்து பெர்மிஷன் கேட்டேன்.
ம்
நான் திருடனாகும், எனக்கு பழைக்கிறதுக்கு மார்க் இல்லை, பொண்டாட்டியாகும், பிள்ளை இருக்குது, வேறு வழி இல்லை, அதனால் போலீஸ் தொந்தரவு கொடுக்குறேன், அந்த தொந்தரவு இல்லைன்னு அதுக்காக கவர்மெண்ட்டினுடைய ஸ்ரத்த கிட்டுறதுக்காக ஒரு
ஒரு போராட்டம் பண்ணுறேன்.
போராட்டம் நடத்தப்படுறது. நடக்காது, நீ எവിടെ போயிருக்குமோ நான் இவர் ஒன்றும் செய்ய மாட்டோம், வேறு போலீஸ் கொண்டு வந்து வேறு எங்கேயாவது கொண்டு போய் இன்னும் 109 110 செக்ஷன் போட்டு உள்ளே தள்ளி வரோம். 3 கொல்லம் வரை உள்ளே தள்ளலாம். இந்த திருட்டு எச்சரிக்கைக்கு ரெக்கார்டு படி அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது. யாரும் பொட்டாட்டி கொடுத்தா போய் போய் அதை கேட்டேன், நடக்காது.
ம். ஓஹோ,
பத்திரிக்கைக்காரோட சேர்ந்து நீ ஏதோ ஒன்று செய்திருந்துச்சுன்னா ஒரு வேளை நல்லா வரும், அல்லாமல் வேறு சான்ஸ் இல்லைன்னு சொல்லி அதே டிவிஷன் இல்லை தான் இந்த இது அவருக்கு பெട്ടെന്ന് ഇത് ക്ലിക്കാயிருச்சு.
கேஸ் போச்சு. ம்.
അപ്പം കെ ഉഷയും അതേ ബെഞ്ച്, രണ്ടുപേർക്കും ഒരേ ബെഞ്ച്. കെ ഉഷയ്ക്ക് என்ன தெரியாது, இவர் சொல்லியிருக்க போல இருக்கு.
High court bench. ம்.
இருக்கட்டும். அவர் உத்தரவாயிருச்சு.
என்ன உத்தரவு?
அவர் ரிப்போர்ட்டு கேட்டார்.
ம்
ரிப்போர்ட்டு கேட்கும்போது அவர் கொடுத்த ரிப்போர்ட்டு പിന്നെ என்னுடைய கையில் നിന്നും കണ്ടെടുക്കപ്പെട്ട സ്വത്തുക്കൾ അല്ലേ, മോഷണം അല്ലാത്ത സ്വത്തുക്കൾ 20% അയാൾക്ക് ജീവിക്കാൻ പുനർജീവിതത്തിന് കൊടുക്കണം.
ம்
ആ വിവരമാണ് கர்நாடகா கவர்மெண்ட் அனுப்பிடுச்சு. அന്ന് கர்நாடகா கவர்மெண்ட்டிന് வேண்டி சீஃப் செக்ரட்டரி
ம்.
யாரோ ஒரு பேர் தெரியாது, அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறது, திருடன்மாரில் നിന്നോ ஸ்மக்லேഴ്ஸிൽ നിന്നോ கண்டெடுக்கப்பட்ட பொருள்கள் திருப்பி கொடுக்கிறத கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு கீழ்விளக்கவில்லை, ஆனால் ஹைகோர்ட்டினுடைய விதி புனர் சோதனை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்கு.
யாரோ ஒருத்தர். ம். ஓஹோ.
அப்போ இந்த கொல்லத்தில் இருக்கிற வரிஞ்சன் ராமேந்திரன் சாரும் ஒரு டிஒஎஸ்பி அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்த ஒரு
ஆ.
ஜோஸ் சாரும் சேர்ந்து தான் எனக்கு ஹைகோர்ட்லேக்கும் சுப்ரீம் கோர்ட்லேக்கும் அட்வொகேட்டை இது பண்ணி கொடுத்தது. காசு ஒன்றும் கொடுக்கல, ஒரு ஃப்ரீயாக. ஒரு ஜெயகிருஷ்ணன் சொல்கிற அட்வொகேட்டு தான் சுப்ரீம் கோர்ட்டில்.
ம்.
வருஷம் இது எவ்வளோ ஆச்சு, இது வரை 40 வருஷத்துக்கு மேலாச்சு. ஏதோ ஆச்சு, என்ன ஆச்சு, எதுவுமே நான் கேட்கவே இல்லை.
சுப்ரீம் கோர்ட்டில் இன்னும் அந்த கேஸ் இருக்குது.
எங்கேயோ இருக்கும், இருந்தாலும் இருக்கு வேணாம்.
ஓ. எடுத்தால் பேசலாம்,
எடுப்பிச்சா பேசலாம் பேசலாம்.
எடுப்பிச்சா பேசலாம். ஓஹோ. எடுக்காது,
ஏன்னா அது பொலிட்டிக்கல் இதாக இருந்தது. அது இப்போ அந்த காலத்து ஜனதா தளமாக இருந்தவர் இப்போது ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் சிவசேனையும் எல்லாம் ஒரே
ஒரே இதில் இருக்காங்க. சரி, இப்போ நீங்கள் இந்த புத்தகம் எழுதின பின்னாடி உங்களுக்கு போலீஸ் தொந்தரவெல்லாம் வரலையா?
புஸ்தகம் எழுதுறதுக்கு ஒரு போலீஸ் சுந்தரம் வந்துருச்சே.
புத்தகமாக நியூஸ் பேப்பரில் வந்துருச்சு, புத்தகமாக வீக்லியில் வருது.
புஸ்தகம் ஆகிட்டு இருக்கிற டைமில் மாத்தியமம் வீக்லி வார வாரம் வந்துகிட்டே இருக்கும்போது இந்த அசோகன் உள்ள அசிஸ்டன்ட் கமிஷனர் ட்ரிவாண்ட்ரம் சிட்டியில் இருக்கார்.
ம். ம்.
அவர் சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்க்குறது திருச்சூர்.
ம்.
அன்னைக்கு அந்த திருச்சூர் ஜில்லா போலீஸ் மேதாவி வந்து நீனா ராவுத் ஐபிஎஸ்.
ம்.
இந்த நீனா ராவுத்து ஐபிஎஸ் இந்த ஜெயில் விசிட்டிங்காக அங்கே வந்தான்.
ம்.
இப்போ தடவுவாரை எல்லாம் வரி வரியாக நிறுத்தி இவர் அப்படியே விசிட் பண்ணுறது.
ம்.
இந்த நீனா ராவுத்து பாடி ஸ்ட்ரக்சரில் நான் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஸ்ட்ரக்சர்.
ம். ம்.
அந்த டைமில் அந்த வயசில் அந்த மனசாட்சி இல்லாத நடக்கிற அந்த டைமில் ஏதோ தமாசா பேசிருச்சு.
ஓஹோ.
நாங்கள் நிற்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த குதிரை குட்டி போகிற மாதிரி போடுறான் அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிருச்சு.
ம். ம். ம்.
இந்த பின்னாடி இவருக்கு எஸ்கோட்டு வந்தது அசோக் அண்ணா.
ம்.
அந்த ஆள் நான் திருச்சூரில்
ம்.
கிழக்கே நட திருச்சூர் ஈஸ்டில் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டர் வேலை பார்க்குறாங்க.
ம். ம்.
அப்போ அவர் இது கேட்டுருச்சு. அவர் திரும்பி வந்துச்சு, என்னமோ இது என்னடா உள்ள ராஸ்க அப்படியாக இப்படியாக சொல்லிடுச்சு. ஒன்று நாங்கள் சத்தம் போட்டுருச்சு. அதெல்லாம் நின்ற போலீஸ் உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுக்க, இது ஜெயில் போல அப்படின்னு சொன்னான். அதுவும் சத்தம் போட்டு சொன்னான்.
மனசுலேயே வச்சுருந்தார். அப்போ வந்து IPS அவரும் பார்த்தார்.
ம். சரி. ம் ம்
அப்போ அதுக்கு முன்னாடி TM Jacob education மினிஸ்டராக இருக்கா, திருவஞ்சூர் ராதாகிருஷ்ணன் காங்கிரஸ் மினிஸ்டர் இல்லை, திருவஞ்சூர் ராதாகிருஷ்ணன் ஹோம் மினிஸ்டராக இருக்கிற டைமில் இந்த ஜேக்கப் சார் நானும் கொஞ்சம் இறங்கிடுச்சு, முதல்ல வந்துருச்சு.
ம் ம் ம். சரி, மோதல் வந்துருச்சு.
அதே ஜெயிலில் தான் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுச்சு, இந்த குத்தம் செய்து வர்றவனுக்கு படிக்கிறதுக்கு ஒரு வசதி செய்து கொடுக்கணும்.
ம் ம் ம்.
படிக்கிறதுக்கு இருக்க அது திருடமாருக்கல்ல, அல்லாதவங்கள் இருக்காங்க,
படிக்கிறதுக்கு தெரியணும். ம். குத்தம் செஞ்சு வர்றவங்களுக்கு படிக்க தெரியாது, படிக்க ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
ஏற்பாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, கஷ்டம் இது அக்கஸ்மாத்து வந்து பெற்றவன் பெற்றுன்னு சடனாக அந்த ஆக்ஷனில் வந்து கொலை செய்கிறவன்
உணர்ச்சி வசப்பட்டு கொலை செய்கிறவன்.
செய்து போய் அவ்வளோதான்.
ம்.
இல்லைன்னா அவன் கத்தி வெடிச்சு பீட் பண்ணது இவன் பெற்றுச்சு. அந்த மாதிரி போட்டுருது.
வெட்டு விழுந்திருக்கு, ஏமாந்து விழுந்தது.
அந்த மாதிரி கேஸ்கள் நிறையா வருது.
ம்.
பாலை மேடிச்சிட்டு போகும்போது அதில் மாயம் வந்தது இருக்குது. வயிற்று மயக்கம் மருந்து கையில் கஞ்சாவு கையில் வச்சுட்டு தெரியாமல் வச்சுட்டு அங்கே கொண்டு வந்து கொடுக்கணும், 100 ரூபா தர்றேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுற மாதிரி.
வாங்கிட்டு வந்த உண்டு.
அந்த மாதிரி எல்லாம் படிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்னு இவர்கிட்ட கேட்டான்.
நீங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறீங்க. ஆ.
இந்த பெட்டிஷன் நாங்கள் பாக்ஸில் போட்டு தலைக்கு கிட்டிருச்சு. அந்த ஆள் வந்து கேட்டான், மணிமலை காணணும், 1000 கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அளவு தெரியணும்ல.
சரி. ம். இது மணியன் பிள்ளை தான் எழுதும் கம்ப்ளைண்ட்.
நான் சொன்னேன் ஒன்று சார், நான் தான் மணிமலை. எனக்கு என்ன கேஸு? என்ன கேஸு? நான் திருட்டு கேஸு. நீ என்ன திருட்டில் பட்டம் அடிக்க போகிறியா? டிகிரியா? பிஹெச்டியா? வேலை இல்லாமல் வந்திருக்கா. அதனுக்கு உடந்தையாக ஒரு செஷன் ஜட்ஜு. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதெல்லாம் ஜட்ஜு முகன் தான். இது பாக்ஸ் இருக்குது, Complaint box.
ம். ஜட்ஜ். அதான் அதான் அதான்.
அதனால் கம்ப்ளைண்ட் ஏற்றுச்சுன்னா ஜட்ஜு தான் அங்கே ஃபார்வேர்ட் பண்ணுறது. ஓ, இவ்வளோ வந்திருக்குது. நான் சார், எனக்கு சார் டாக்டரேட்டுன்னு தர வேண்டாம், டாக்டரேட் நான் வாங்கியிருக்கு கேரளாவில். சார் மினிஸ்டராக இருக்குது 5 வருஷம், நான் இங்கே பெர்மனண்ட்டு. இந்த காக்கிட்டு இருக்கானே இவரும் கொஞ்ச நாள் தான், 3 வருஷம் தாண்டிடுச்சுன்னா போனோம். இது என்னுடைய ஜெயில், நான் இங்கே தான் வருவான், நான் இங்கே தான் இருப்பான், நீங்கள் தான் மாறுவான் அப்படின்னா. அந்த மாதிரி ஒரு பேசில் இருந்தது. இதை கரெக்ட் பண்ணிவிட்டு இந்த நீனா ராவத்து பிரச்சனையில் இவன் மனசில் வச்சுட்டு இப்படி 7 மினிஸ்டராக இருக்கும்போது நான் இந்த புஸ்தகத்தில் மாத்தியமத்தில் இது வந்துடுது.
வந்துடுது. ம்.
வரும்போது அப்போ இந்த என்ன மந்திரியோட இது இந்த எஸ்ஐக்கு தெரியும், நீ எஸ்பியோட இதுவும் இந்த எஸ்ஐக்கு தெரியும். ஏன் இப்போ கமிஷனாக வந்திருக்கா, பெருசாக பெருசாக வச்சு டிஒஎஸ்பி விட்டு கமிஷனாக வந்திருக்கு.
கமிஷனர் ஆகிட்டார்.
അപ്പോഴാണ് இந்த பத்திரிக்கை படிக்கிறது.
பார்க்குறாரு,
படிக்கிறதுக்கு காரணம் என்ன? இது படிக்கிறதுக்கு காரணம் என்னை பற்றி தடவும் போது இந்த மாதிரி கவிதை எழுதுறான்னு சொல்லி ஏதோ போலீஸ் கான்ஸ்டபிள் சொல்லி எந்த இல்லை மாத்தியம் வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
படித்தார்.
இது வாங்கிட்டு வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரு திருடன் என்ன நான் ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு பார்த்துருச்சு ட்ரிவாண்ட்ரத்தில்.
ம்.
நான் கொல்லத்திலேருந்து ட்ரிவாண்ட்ரத்துக்கு போகும்போது திருடன் அங்கே இருக்குது.
ஓ, அவன் தான் சொல்கிறான் உங்களுக்கு. ம்.
എന്തോടെ ഇപ്പം പഴയ വേലയാ? ഇല്ലണ്ണാ, நான் அந்த மாதிரிக்கு வந்து நான் இப்போ நல்லவனாக தான் இருக்கேண்ணா.
ம்.
நான் இப்போ சாலையில் சுமந்து தூக்குறேண்ணா. ஓ ஆ சரி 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 அப்படியே ஞாபகம்.
ம். சரி.
ஈவன் இது போலீஸ் ஸ்டேஷனில் இதே சப் இன்ஸ்பெக்டர் ஒரு 10 நாள் தாண்டி சொல்லிடுச்சு.
சொல்லிடுச்சு. ஓஹோ!
അപ്പോഴാണ് இந்த கதை என்னை பற்றி கேட்குறது. யார் மணியம்பிள்ளை? கொல்லம். உடனே கொல்லத்தில் கூப்பிட்டு, கொல்லத்து ஆ மணியம்பிள்ளை, மணியம்பிள்ளை அவன் மகன் கூட ட்ரிவாண்ட்ரத்தில் இருக்கா. அப்போ என்னுடைய ஹெச்எஸ் இருக்குது, ஹெச்எஸ் இன்டர்நேஷ்னல் ஃபோட்டோ, பல விதமான ஃபோட்டோ வச்சு ஹெச்எஸ் இட்டு அந்த புக்கில் பார்த்தோம்னா மணியம்பிள்ளை அட்ரஸ் அது இது ஃபோன் நம்பர் செய்து அங்கே வச்சுட்ருக்கும்.
ம்.
காரணம் நான் எங்கே போனாலும் அங்கே போய் சொல்லிட்டு தான் போவேன். அதனால் அப்போ கடைசியில் அவர் எழுதிச்சு, நீ இங்கே வராத மணியம்பிள்ளை, நீ யாரும் சொல்லாத அப்படின்னு ஒரு கதை இருக்குது தனியாக. அப்போ இவன் சொல்லியிருக்கு மணியம்பிள்ளையை கண்டு பயங்கர வாட்ட சாட்டமாக இருக்கும். ஒரு புஸ்தகம் படிக்க புஸ்தகம் வாங்கிச்சு வாங்கிச்சு. ஆ
இது
மணியம்பிள்ளை വിളിക്കാൻ ഏർപ്പാട് ചെയ്യാൻ പറഞ്ഞു. എയർപോർട്ട് സ്റ്റേഷനിൽ വിളിച്ച് ചോദിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അവർക്ക് വലിയ പരിചയമൊന്നുമില്ല. അവർക്ക് വലിയ പരിചയമൊന്നും. ആ അപ്പോൾ രണ്ട് പോലീസുകാർ രാവിലെ അയക്കാൻ അവർക്ക് വേണ്ട സഹായം ചെയ്യാൻ പറഞ്ഞു. കമ്മീഷണർ പറഞ്ഞു പിന്നെ അവർക്കൊന്നും ചെയ്യാതിരിക്കാൻ പറ്റില്ലല്ലോ. ഒരു രണ്ട് പോലീസുകാർ വീട്ടിൽ, രണ്ട് പോലീസുകാർ വന്നു, സിവിലാ വന്നു.
கூட்டிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து. ம்.
അപ്പോൾ മോൻ അവിടെ വീട്ടിൽ നിന്നും തയ്യലുണ്ടായിട്ട് ആരും വന്നാലും അങ്ങനെ ശ്രദ്ധിക്കത്തില്ല. അപ്പം അവിടെ എല്ലാവർക്കും എന്നെ സലീമാണ്. വീട്ടിൽ ചോദിച്ചു, മണിയമ്പിള്ളയുണ്ടോ? ഈ മണിയമ്പിള്ള ഉണ്ടോ എന്നുള്ള ചോദ്യം കേട്ടപ്പോൾ മനസ്സിലായി പോലീസുകാരാണ്. ഞാനറിയാം എങ്ങും പോകുന്നില്ല, അവരുടെ കൂടെ തന്നെ ഉണ്ട്, ഇറങ്ങും പോകുന്നില്ല. ഞാൻ വിളിച്ചു, ഡാഡി ഇതാരാ വിളിക്കുന്നു എന്ന് പറഞ്ഞു. ഞാൻ അകത്തുനിന്ന് ഇറങ്ങി ഞാൻ തയ്ക്കുന്നിടത്ത് എനിക്ക് കാഴ്ച കണ്ടപ്പോഴേ അറിയാം നമുക്ക് ഹെയർ സ്റ്റൈൽ അവൻ്റെ ശരി സാർ സ്റ്റേഷൻ വരുന്നതാണ്. ഞാൻ പറഞ്ഞു ഇന്ന് രാവിലെ ഞാൻ സ്റ്റേഷനിൽ പോയിരുന്നല്ലോ. ഇവിടല്ല,
கமிஷனர் ஆஃபீஸ்.
ആറ്റിങ്ങലാണെന്നാണ് വിശ്വസിച്ചത്. ഞാൻ പറഞ്ഞ നമ്മുടെ ഞാൻ ആറ്റിങ്ങ വരെ ഒന്ന് പോവുകയാണ് പോലീസ് സ്റ്റേഷനിൽ. ഷർട്ട് ആ ഷർട്ട് ആ അത് ഷർട്ടും എടുത്തിട്ട് പിന്നെ ഒരു ടെമ്പോ, ഈ ടാക്സി അടിക്കുന്ന ടെമ്പോ ഉണ്ട്, അതിലാണ് വന്നിരിക്കുന്നത്.
ம், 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 ம்.
അവരാളെ കയറ്റി ഓടിക്കുന്ന വണ്ടിയായിരുന്നു. അവർ പിടിച്ചോണ്ട് വന്നതോ വന്നത് നേരെ ആറ്റിങ്ങ സ്റ്റേഷൻ.
அவங்க கூட்டிட்டு வந்த வண்டியிலேயே ஏறி கூட்டு போறாங்க.
ആറ്റിങ്ങ സ്റ്റേഷനിൽ നിന്ന് തന്നെ DYSP 2-3 പേരുമായിട്ടൊക്കെ ഇരിക്കുകയാണ് ഇങ്ങനെ ഒക്കെ കാര്യങ്ങൾ പറയുന്നു. അവർ വേറെ ഏതോ പാർട്ടിക്കാരൊക്കെ അവിടെ ഇരിക്കുന്നവർ, അതേ വേറെ ഒരു കൈക്കൂലി കൊടുക്കാൻ വന്നവരോ കാര്യസാധ്യത്തിന് വന്നവരോ ഏതോ ഒന്നും தெரியாது. അവരൊക്കെ ഇരുപ്പാ. ഹാ വരണം വരണം, സ്വതന്ത്ര സേനാനി, ഒരു ഇന്ത്യക്ക് വേണ്ടി സ്വതന്ത്ര പോരാളി,
போராளி.
நீ என்ன சுதந்திர போராட்டி தியாகியா நீ?
ஆத்மகதை எழு சுதந்திர போராளி நீ என்ன கதை எழுதுறாங்க. ஜெயிலிருந்து இறங்கிட்டு எவ்வளோ நாளாச்சப்பா? 18 வருஷம். இந்த 18 வருஷத்தை
இப்போ ஜெயிலிருந்து வந்து 18 வருஷம் கழிச்சுது. ம்.
18 வருஷம் ஆச்சு. அந்த 18 வருஷத்தை கதையை எங்கே சொல்லு?
ம்.
நான் சொல்லி சார் 18 வருஷமாக இந்த இடத்துல தான் இருக்கா, என்னோட இந்த ஆளுடைய ஆளுல செலவு தான் இருக்கா, நான் வேறு எதுவும் தப்பு செய்யலையே. அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்ச கதை, உனக்கு தெரிஞ்ச கதை இருந்து சொல்லு. പിന്നെ അടുത്ത കോൺസ്റ്റബിൾ CI വിളിച്ചു. CI ഒരു பேர் நல்ல ஞாபகம் வந்தது, எப்போவுமே ஒருத்தர் இருக்கிற பையன்.
ம். ம்.
அவர்கிட்ட சொல்லிடுச்சு. அவர்கிட்ட சார் நான் வேறு கேஸ்க்கு ஈடுபட்டு இருக்கிறனால முடியாது சார் அப்படி. அப்போ அஜித்குமார்னு പറഞ്ഞ SI அந்த ஆள் சர்வீஸில் புது இண்டிபெண்ட்டாக ஒரு ஸ்டேஷன் சார்ஜில் வந்துட்டு நியூ ட்ரைனிங்.
அவர் ம்.
அப்போ மேலதிகாரிக்கிட்ட கேஸ் தெளிக்கிறதுக்கு புது சான்ஸு, புது அது பழக்கம் கிடையாதுல்ல.
ம். ஒரு சான்ஸு. ஆ.
அப்போ அவருக்கு தெரிஞ்ச 2 ஹெட் கான்ஸ்டபிளൊക്കെ கூட்டிகிட்டு என்ன கொடுத்துருச்சு.
ம்.
10 வருஷத்தை ஸ்டேட்மெண்ட் எடுക്കാൻ வேண்டி
ம்.
அங்கே கொண்டு போய் ஹேண்ட் கேப் போட்டு அங்கே இட்டுருது.
ம். விலங்கு போட்டு கட்டிட்டாங்க.
இவரெல்லாரும் போய் ஹேண்ட் கேப் போட்டு அங்கே இட்டுருச்சு.
ம். ம்.
இவங்க போய் ஒரு 10-11 மணி ஆகி இதெல்லாம் தண்ணி போட்டு வரும்போது நமக்கு தெரிஞ்சு தண்ணி தான் கேட்குறதுக்கு வந்திருக்கு.
ம்.
ഒരാൾ வந்து பக்கத்தில் வந்து ஹேண்ட் கேப் அழித்து மேசையில் ஒது வச்சிருச்சு. ஒரு கை ஃப்ரீ உட்கார சொல்லிச்சு. மேசையில் கை போட்டு இப்படி உட்காந்துருச்சு. கால் எடுத்து ஷூ சேர்ந்த கால் எடுத்து தொடையில் சவிட்டிட்டு
ம்.
எந்த தொந்தரவும் இல்லை, தப்பு தண்டு அது இது ஒன்றும் வேணாம் விஷயத்தை சொல்லுங்க சார். நான் செய்யலைன்னு சொல்லிச்சுன்னு செய்யலை. இனி உங்களுக்கு செய்யணும், என் மேலே தப்பு கண்டுபிடிக்கணுன்னா நீங்கள் எந்த கேஸ் வேணாலும் போட்டுக்கோங்க. அதெல்லாம் என்ன உதைக்கணும்னா உங்களுக்கு தெரியுமே, இதில் நீ என்னத்தை பண்ண போகிற, நீங்கள் எது வேணாலும் செய்யுங்க.
ம். ம்.
ஓகே, தண்ணியும் போட்டுட்டு நீங்கள் எது செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும் சார்.
ம்.
நான் வந்து ஒருபாடு நாளாச்சில் உங்களை எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
പിന്നെ அடிக்கிறதுக்கும் உதைக்கிறதுக்கும் தயாராக வந்த போலீஸுக்காரங்க இந்த தாய் வழியாக காரணம் மனுஷருக்கு உழைக்க முடியாதுன்னு ஒரு டயலாக்
ம். <laughs>
எதுவுமே செய்யணும்.
ம்.
SI 2 அடி இந்த கன்னத்துக்கு தந்ததை தவிர என்னை உதச்சி சரி பண்ணதுக்கு வந்த 2 பேரும் தண்ணி போட்டு வந்த 2 கான்ஸ்டபிள்ஸும் எதையுமே செய்யலை. இந்த டயலாக். அடுத்த நாள் சொல்லிடுச்சு, எஸ்ஐட்ட சொல்லிடுச்சு, சார் காரியம் செய், அவனை உதச்சிட்டு இதைச்சிட்டு இந்த காரியம் இது சார், சார் ஒன்றும் செய்ய வேண்டியது என்ன, ஏதோ கேஸு இருந்துச்சுன்னா போட சொல்லு. ராமகிருஷ்ணன் ராமகிருஷ்ணன் வச்சா ரைட்டர்.
ம். ம்.
ரைட்டர் നോക്കിയപ്പോൾ അവിടെ കംപ്ലൈൻ്റ് ഉള്ള കേസുകൾ 2-3 എണ്ണം ഉണ്ട്. അത്
எடுத்து அந்த கேஸ் எடுத்து போட்டுருச்சு உங்க மேலே. எத்தனை கேஸ் போட்டது? 10 கேஸு.
10 கேஸுன்னா அது அந்த 10 கேஸும் விசாரணை கடைசியில் என்ன வந்த இந்த 7 இடத்துல மோஷணம் அந்த திருட்டு நடக்கவே இல்லை.
ம். சரி.
இந்த பள்ளி, அம்பலம், கோயில் அங்கே வந்து மோஷணம் நடக்கவே இல்லை.
ம். ம்.
வேறு 3 இடத்துல ஒரு டாக்டரு, ஒரு இன்ஜினியரு, ஒரு மார்க்கெட்டில் வியாபாரி, அவരുടെ வீட்டில் எந்த விதமான மோஷணமும் திருட்டு நடக்கலை.
ம். திருட்டு நடக்கலை.
அவருடைய ஒரு கிளாஸ் யாரோ கண்ணாடி கிளாஸ், ஜன்னல் கிளாஸ் எரிஞ்சு பிடிச்சிடும், அந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது.
ம். சரி.
அதல்லாமல் வேறு எந்த கம்ப்ளைண்ட் ஒரு ஸ்டேட்டில் கொடுக்கல,
அதாவது திருட்டு கேஸ் போடுறது கூட ஒரு திருட்டு கேஸையே போடல அவங்க.
ஒரு இதுவும் இல்லை. என் பேரில் இப்போ தாத்தப்பட்ட எந்த கேஸும் நிலவில்லை சொல்லிச்சு.
ம். ம். ம்.
அப்போ இந்தியாவில் சரித்திரமானதும் கேரளாவில் அதை விட சரித்திரമായ 10 மோஷண கேஸுக்கு எஃப்ஐஆர்லேயே சொந்த ஜாமீன் தந்தது அந்த கோர்ட்டு.
ம். ஓ! உள்ளே போனோடனே உங்களை சொந்த ஜாமீனில் விட்டாங்க.
10 கேஸ் அது எந்த காரணத்தை கொண்டு நடக்காது. அதுவும் 10 திருட்டு கேஸ்.
ம். என்ன சொன்னாங்க மேஜிஸ்ட்ரேட்டு?
மஜிஸ்ட்ரேட் சொல்லி எந்த விதமான ப்ராப்பர்ட்டியும் இல்லாமல் நீங்கள் 10 துண்டு பேப்பரை எழுதி கொண்டு வச்சுன்னா நான் என்ன இருந்தாலும் படிச்சு ஜெயிலில் வைக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா இந்த புஸ்தகம் மாத்தியம புத்தகம் இருந்தாலும் படிச்சிருக்கு, 10 லக்கம் மேலே மேலே இருந்தாலும் படிச்சிருக்கு.
சரி, சரி. ம். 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 ம்.
அப்புறம் டிசி புக்ஸில் இந்த புஸ்தகம் வேணும்னு பப்ளிஷ் ஆகுதுன்னு அவர் கேட்டிருக்காருல்ல, அவர் அதனுடைய ஒரு மெம்பர், டிசி மெம்பர்.
வேணும்னு கேட்டிருக்காரு. ஓஹோ! ஓஹோ!
അതൊക്കെ പിന്നെ தெரிஞ்சது. പിന്നെ അവരെ ഞാൻ பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை, காணவும் இல்லை.
ம். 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 ம்.
അങ്ങനെ அங்கே இருந்த பெயிலில் போயிடுச்சு. நான் பெயிலில் வந்ததுக்கு பிறகு தான் இந்த புஸ்தகம் இனாகுரேஷன் ஆகுது கோழிக்கோட்டில்.
ம். ஓ! அப்போ தான் புத்தகம் வெளியிட்டீங்க.
மந்திரம் மினிஸ்டரி அது மந்திரி வந்தது எளமரம் கிரீம், அவர் தான் அன்னைக்கு விவசாய மந்திரியாக இருந்தது, வெளிவிட்டது அவர் தான்.
ம். வெளியிட்டார். ஓஹோ! அதுக்கப்புறம் அந்த கேஸ் நடந்துட்டு தான் இருந்ததா?
அப்புறம் தான் எனக்கு தெரியாது. இந்த 3 வருஷம் பாலக்காடு ஒத்தப்பாலத்தில் ஒரு கேஸ் கம்பெனியில் செக்யூரிட்டியாக வேலை செய்துட்டு இருந்தோம்.
ம்.
அந்த டைமில் இந்த என்ன தொடங்கி போலீஸ் வந்துருச்சு, சம்மன் வந்திருக்கு அப்படி தொடங்கி போலீஸ் வந்துருச்சுன்னு தான் வீட்டில் இருந்து சொன்னாங்க.
சம்மன் வருது. ம். ம்.
என்னுடைய குடும்ப வீடு அது கொல்லம். நான் அங்கே இருந்து பாலக்காடுலேருந்து கொல்லத்தில் வரும்போது கரெக்டாக ஒரு போலீஸ்காரர் அந்த டைமில் வந்துருச்சு பைக்கில்.
ம்.
மணியம் பிள்ளையா? ஆமாம். வாரண்டு. வாரண்டு வேண்டிய அவசியம் இல்லையே, கோர்ட்டில் எனக்கு இந்த கேஸை எடுத்து இப்போ 3 மாதத்துக்கு மேலாச்சு, நீ ஆஜர் இல்லைன்னு சொல்லி தான் வாரண்டு வச்சுருக்காங்க.
இத்தனை வாய்தா போட்டு வாரண்டாயிருக்கு. ம்.
மஜிஸ்ட்ரேட்டு ஏதோ பேர் கேட்டால் ஒரு பொம்பளை பிள்ளை, பெண் மாயா, அவர் தான் மஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார்.
அவர்கிட்ட போய் இந்த விஷயம் சொன்னதும் சரி, இவ்வளோ நாள் வராது இருந்தால் அந்த கோர்ட்டு ஒன்றா சும்மா ஒன்றாலும் விட்டுருக்கலாம். அது அந்த கோர்ட்டு. இப்போ பெயில இருக்கிறதுக்கு ஆள் இருக்கா? ரெண்டு பேர் வேணும்.
வேணும் நான்.
இன்னைக்கு யார் என்ன என்னால் தர முடியாது. அடுத்த ஒரு வாய்தா எனக்கு கொடுத்துருச்சுன்னா அடுத்த வாட்டி வரும்போது நான் வேணும்னு வேறு ஆளோட அப்ளிகேஷனோட வர்றேன் அப்படின்னு.
ம். ம். ம்.
உடனே அவர் கூடியிருந்த சில அட்வொகேட்டுமாரே, இப்பொழுதும் இந்த ஃபோனில் 12 அட்வொகேட் நம்பர் கிடக்கு.
ஓஹோ!
என்கிட்ட பிரியம், என்னுடைய கேஸு சும்மா வாதிக்கிறதுக்காக வச்சிருக்காரு.
ஓஹோ! ஓஹோ!
കഴിഞ്ഞ കോടതിയുടെ ബെയിൽ വേണേൽ പ്രാബല്യത്തിലാക്കെല്ലാം കൂടെ കോർട്ടാണ്. சரி, அடுத்த வாட்டி வரும்போது வரணும்.
ம். ம்.
ஓ சரி, 98 அடுத்த வாட்டி எங்கள் தங்கச்சி, அவருக்கு சொந்தமாக வீடு வசதி எல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
என்னுடைய அம்மாவோட தங்கச்சியோட மோள், அவர் ரெண்டு பேரையும் கொண்டு வந்து பெயில்.
சித்தி. ம். அதுக்கப்புறம் அது தொந்தரவு இல்ல.
தொந்தரவு இல்லை. அந்த கேஸ் எல்லாம் கம்ப்ளீட் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓ!